சமூக மாற்றம் என்பது சமூக மாற்றம் என்பதும் தலை மாற்றம் என்பது சட்டை கலட்டி போடுறது இல்ல தோலையே உரிச்சு போடுறதுதான் சமூக மாற்றம்ங்கிறான் அப்புறம் ஒட்டடை குச்சிகள் ஓரமா போய் ஒதுங்கி இருக்கக்கூடாது ஏன்னா கரப்பாம்பூச்சி அரியணை கேட்கும்ங்கிறான் கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேட்கும் நீ ஒட்டடை குச்சி போய் இருந்துட்டீங்கன்னா கரப்பாங்குச்சி சிம்மாசனம் கேட்கும் இப்ப கேக்குது பத்தியா நீ ஓரமா போய் உட்கார்ந்ததுனால இப்ப என்ன பண்ணணும் ஒட்டடை குடிச்சி எடுத்துட்டு வந்து எங்க வருதோ அடிக்கணும் உங்களுக்கு அந்த அந்த நம்ம செய்யணும் செய்யணும் அது மண்ணில் இருப்பதெல்லாம் மண்ணுக்கு கீழே போகும் ஆரடி மண்ணுக்கு கீழே இருப்பதெல்லாம் ஒரு நேம் ஒரு நாள் மேலே வரும் அது கீழடிங்கிறான் உங்களுக்கு சரிதானே அவன் சொல்றான் மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கான் தலைவனாக வந்து கொண்டிருக்கா மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடிகராகி போனார்கள் மக்கள் கண்டுகளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறான் இன்னைக்கு நடக்கிறதா அன்னைக்கு எழுதி வச்சிருக்கான் இப்படி எத்தனையோ கவிதைகளை இந்த சமூக சீர்திருத்தருக்கு விதையாக வீரியமிக்க விதைகளாக தூக்கி தூக்கி வீச்சிக்கிட்டே போறான்